ஹலோ விவாஸ், இன்றைய பதிவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சர்வ ஏகாதசி நாளான நாளை தினத்தில் பெருமாள் வழிபாடுகளை நம்ம எப்படி செய்யணும், அது வந்து எந்த நேரத்தில் வந்து செய்யணும், எந்த நாளில் வந்து ஆரம்பமாகிறது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்வ ஏகாதசி நாளில் பெருமாள் வழிபாடுகளை வந்து செய்து கொள்வதனால நமக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள்லாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே பெருமாளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நேசிச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதேபோல் பெருமாளுடைய பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு முன்னேற்றங்கள் காணப்படும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஏகாதசி திதியானது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து அதாவது மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு பதினொன்று இருபத்தி நான்கு மணிக்கு தொடங்கி மே நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை இரவு எட்டு முப்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திதிகளானது வந்து முடிவடைய இருக்கிறது. இந்த வர இருக்கக்கூடிய இந்த ஏகாதசி வந்து பார்த்திங்கன்னா வருந்தினி ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வ ஏகாதசி நாளான வந்து சனிக்கிழமை என்று பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த பெருமாளுக்கு உகந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வ ஏகாதசியானது வந்திருக்கு. அதனால் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சர்வ ஏகாதசி தினத்தில் நம்ம எப்படி வழிபாடுகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு முப்பத்தி ஒன்பது மணிக்கு வரைக்கும் இருக்கிறதுனால இந்த சனிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அன்று காலையில் இருந்து இரவு நேரம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வழிபாடுகளை வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்ம எந்த ஒரு கோவிலுக்கு சென்றாலும் அந்த இறைவனை இப்படி தான் வழிபட வேண்டும் என்று சில வழிமுறைகள் நம்மளுடைய சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பிள்ளையாரை தரிசனம் செய்தால் தோப்பு காரணம் போட்டு மூன்று பிள்ளையார் கொட்டு கொட்டி கொள்ள வேண்டும் என்பது வந்து நம்ம அறிந்த ஒரு விஷயங்கள். அதே போல் நவகிரகங்களுக்கு ஒன்பது சுற்றுகள் சுற்ற வேண்டும் என்பதும் நம்ம அறிந்தது. அதேபோல் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை தரிசிப்பதற்கு முன்பு நந்தியிடம் அனுமதி பெற வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு முறையை இன்று வரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைபிடித்து வருகின்ற. கோவிலுக்குள் சென்றால் முதலில் நம்மளுடைய மனதை வந்து கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள வேண்டும். எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த இறைவனினுடைய மூல மந்திரத்தை ஜபிப்பது நன்மையை தரும்.
தேவையற்ற அனாவசியமான மற்ற சிந்தனைகளை முற்றிலுமாக வந்து தவிர்த்து விட வேண்டும். நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்றால் அந்த பெருமாளை எப்படி வந்து பார்த்திங்கன்னா சேவிப்பது என்பதை பற்றி இப்போ இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாளை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருமாளை எப்படி வழிபட போகிறோங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாளை சர்வ ஏகாதசி நாளான சனிக்கிழமை என்று பெருமாள் கோயிலில் உங்களுடைய காலடிகளை எடுத்து வைத்தவுடன் உங்களுடைய மனதிற்குள் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளே கோவிந்தா ஓம் நமோ நாராயணா என்ற நாமங்களை வந்து உச்சரிக்கப்பட வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை மனதிற்குள் வந்து சொல்லிக்கொண்டு இருந்தாலே போதும், நமக்கு கோடி புண்ணியங்கள் வந்து கிடைத்துவிடும். அடுத்ததாக பெருமாள் என்றாலே ஆடை அலங்காரங்கள் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். அதே போல காண கோடி கண்கள் வேண்டும் என்று சொல்வார்கள். பெருமாளுக்கும் பிரம்மாண்டமான அலங்காரங்கள் என்றால்தான் மிகவும் பிடிக்கும். இதனால் பெருமாள் கோயிலுக்கு செல்பவர்கள் உங்களால் முடிந்தவரை நல்ல ஆடையை உடுத்தி கொண்டு செல்வது ஒரு சிறப்பு. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனை அம்பாள் என்று அழைப்பார்கள். ஆனால் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை தாயார் என்றுதான் வந்து அழைக்க வேண்டும். முதலில் தாயாரை தரிசித்துவிட்டு பின்புதான் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். பெருமாள் சன்னதிக்கு வெளியில் இருக்கக்கூடிய கருடரிடமோ அல்லது ஆஞ்சநேயரிடமோ அனுமதி பெற்றுக்கொண்டுதான் பெருமாளை தரிசனம் செய்ய உள்ளே செல்ல வேண்டும். சிலர் கோயிலுக்குள் சென்று அந்த இறைவனை வந்து தரிசிக்கும் போது கண்களை மூடிக்கொண்டு வந்து வேண்டி செய்வார்கள். ஆனால் பெருமாளை தரிசனம் செய்யும் போதும் அவரை நினைத்து வேண்டிக் கொள்ளும் போதும் அவருடைய அலங்கார திருமேனியை நன்றாக பார்த்து கொண்டுதான் தரிசிக்க வேண்டும். கண்களை மூடி தரிசனம் செய்யக்கூடாது. பெருமாளை தரிசனம் செய்த பின்பு பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் சடாரி வழங்கப்படும். பெருமாள் கோயிலில் தரக்கூடிய துளசியை தலையில் வைத்து கொள்ளக்கூடாது. பெண்களாக இருந்தால் முந்தானையினுடைய கையில் பிடித்து கொண்டுதான் வந்து பெருமாளுடைய தீர்த்தத்தை வாங்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் வேட்டி நுனியையே வந்து பார்த்திங்கன்னா அல்லது அங்க வஸ்திரத்தினுடைய நுனியை பிடித்து கொண்டுதான் வந்து தீர்த்தத்தை வாங்கி பருக வேண்டும். சிலர் சிறிது தீர்த்தத்தை பருகிவிட்டு மீதமுள்ள தீர்த்தத்தை தலையில் தடவிக்கொள்வார்கள். அப்படி செய்வது தவறான ஒன்று. நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நம்ம குடிக்கும்போது அதில் நம்மளுடைய எச்சிலானது வந்து பட்டுவிடும். பெருமாள் கோயிலில் தீர்த்தத்திற்கு பிறகு சிடாரியானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலையில் வைக்கப்படுகிறது. எச்சில் பட்ட தீர்த்தம் உள்ள தலையின் மீது சடாரி ஆசீர்வாதத்தை வந்து பெறுவது ரொம்ப ரொம்ப தவறு. ஆகவே பெருமாள் கோயில் தீர்த்தத்தை முழுமையாக குடித்து விடுங்கள். மீதம் இருந்தால் கீழே விட்டுவிட்டு கையை துடைத்து கொள்ளுங்கள். எக்காரணத்திலும் தலையில் தடவி கொள்ள வேண்டாம். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த சர்வ ஏகாதசி நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெருமாளை மனதார நினைத்து கொண்டு வேண்டிக் கொள்ளலாம். அதே போல் கோயிலுக்கு சென்று வழிபாடுகளை செய்து கொள்ள முடியல அப்படிங்கிறவங்க உங்களுடைய வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளினுடைய படங்கள் இருந்தது அப்படின்னா அந்த பெருமாளினுடைய படத்தை வைத்து அவருக்கு பிடித்தமான அந்த துளசி இலையை கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரில் போட்டு வைத்து அந்த ஒரு தீர்த்தத்தை வந்து மனதார வேண்டிக் கொண்டு அந்த தீர்த்தத்தை வந்து பருகினீங்க அப்படின்னாவே போதுமானது. இந்த மாதிரி உங்களுடைய வீட்டில் வந்து செய்து கொள்ளலாம். அதே போல் அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை வந்து செய்து வைத்து அவருக்கான ஒரு நெய் தீபங்களையும் ஏற்றி வைத்து இந்த மாதிரிலாம் நீங்கள் வழிபாடுகளை வந்து செய்து கொண்டு நாளை தினத்தில் வந்து இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து கைகூடும். உங்களுடைய வாழ்க்கையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.